நாகபுரத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நாகவனத்தில் இருக்கோம். அம்மாவுக்கு பூ பறிக்க வந்திருக்கோம். அந்த காலை வேளையில் உறவுகளோடு ஒரு சின்ன பதிவு. இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம், பப்பாளி மரத்தில் மாங்காய் காய்க்குது பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பப்பாளி மரத்தில் மாங்காய் காய்க்குது அப்படின்னு நானுமே ஆச்சரியப்பட்டேன். இங்கே பாருங்கள் மாங்காயே, இதான் மாங்காய். பப்பாளி மரத்துக்கு அடியில் மாங்காய். அம்மாவுக்கு கொஞ்சம் பூ பறிச்சிருக்கோம், இன்னும் பறிக்கணும். செம்பகம் ரஞ்சிதம்லாம் பறிக்கணும். அருமையான பப்பாளி பழுத்திருக்கு. மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா அதை விட பழுத்திருக்கு, நிறைய பழுத்திருக்கு. இலைகள்லாம் மறைக்குது. இங்கே வந்து நல்ல பெரிய பழம் இருக்குது. என் அன்பு சகோதரிகள்லாம் பார்த்துச்சுங்கன்னா அடையே அதை பறித்து கொடுங்க ஐயா அப்படின்னுங்க. சரி, உங்கள் சார்பில் பறித்து நான் அம்மாவுக்கு கொடுத்துட்றேன். இல்லை வரும்போது உங்களுக்கும் பறித்து கொடுத்துட்றேன். கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம நாகவனத்தை பார்த்து அங்கே இருக்கிற பழங்களெல்லாம் நீங்கள் ருசித்ததா மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றும் இல்லை. நீ பேசுகிறியா? என்ன பேசுகிற? நம்ம ஒன்று பேசுனா போதும், எல்லாத்துக்கும் பொறாம வந்துடும். சரி, எல்லாம் சிறப்பு. இன்றைக்கி போய் அம்மாட்ட பூக்கள்லாம் வச்சு அம்மா உங்களுக்கு பூச்சூடலாம். அருமையான பாரிஜாதம் தினமும் ஒரு 10 பூக்கு குறையில்லாமல் பூத்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. நாகபுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு விருட்சத்துக்கும் ஒவ்வொரு உயிரணுக்களுக்கும் ரொம்ப நன்றிகள். அவங்கவுங்க உண்டான அவங்களோட செயல்பாடை ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை உயிர் ஜீவராசிகளுக்கும் இந்த நேரத்தில் பெரும் நன்றிகள். உங்கள் அனைவர் சார்பாக நானும் நன்றி சொல்லி அவர்களை வணங்கி இந்த நாகபுரத்து சேவகன் உங்கள் ஜெகநாதன் நானும் ஒரு தொண்டுகளை என்னால் முடிந்த தொண்டுகளை செய்கிறேன். நன்றி, வணக்கம். மாங்காய் எப்படி வந்துச்சுன்னு சொல்லாம விட்டேனே. ஆமாம், பப்பாளி மரத்துக்கடியில் மாங்கான்னு சொல்லிட்டேன். இந்த மாங்காய் மரத்தில் நிறையா காய்கள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு நம்ம வந்த உறவுகள் எல்லாம் மாங்காய் பிஞ்சு போட்டு பயங்கரமாக சாப்பிட்டாங்க. அதுக்கு பிறகும் நிறைய ஊந்துருந்துச்சு. அதை ஏதோ எடுக்குது, மீதி கிடைக்கிறத நம்ம எடுக்கிறோம். ஆனால் நிறைய பிஞ்சு வந்து ஊந்துக்கிட்டு இருக்குது. காய் வந்து உள்ளே பெரியவட்ட காயாக மாறிக்கிட்டு இருக்குது. கல்லாமாங்காய் காய், அதில் வந்த பிஞ்சு தான் இது. நன்றி, வணக்கம்.